ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது நாள் நோன்பு. காலையிலே எந்திரிச்சு கிளம்பியாச்சு. மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணே முக்கால் ஆகுது. இப்போ நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா பள்ளிவாசலுக்கு தான் போகிறோம். எதுக்குன்னா சகர் சாப்பாடெலாம் வந்து நம்ம பள்ளிவாசல்லே இப்போ ரெடி பண்ணுறாங்க காலையில் நோன்பு பிடிக்கிறதுக்கு. அதனால நம்ம வந்து பள்ளிவாசல் தான் போக போகிறோம். இன்றைக்கி ஏன் போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. சரி, அதனால் நம்ம பள்ளிவாசலில் போய் சகர் சாப்பாடை சாப்பிட்டு நோன்பு பிடிச்சிடலாம் அப்படிங்கிற பிளானில் தான் நேற்று நைட்டே முடிவு பண்ணியாச்சு. இன்றைக்கி காலையிலையும் சீக்கிரம் எந்திரிச்சு கடகடன்னு கிளம்பிட்டோம். வாங்க, இனி பள்ளிவாசலில் போய் நான் சாப்பிட்டு வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயம் வந்து ஒரு உதவி வந்து நான் வந்து கேட்க போகிறேன். அது எனக்குன்ட்டு இல்லை, பொதுவாக தான். அது என்னென்று நான் வீடியோ கடைசியில் சொல்கிறேன். சாப்பிட்டு வந்துட்டு நம்ம நோன்பு வச்சுட்டு சொல்கிறேன். சரியா, வாங்க போகலாம். மக்களே, பள்ளிவாசல் வந்தாச்சு. இன்றைக்கி என்ன சாப்பாடு போட்டிருக்காங்கன்னா ஆட்டுக்கறி பிரியாணி. நாங்கள் சாப்பாடு எதிர்பார்த்தோம், பிரியாணி போட்டிருக்கோம். வாங்க போய் வாங்கிட்டு போகலாம்.
तू जिधर भी जाए साहिबा।
மக்களே, ஆட்டுக்கறி பிரியாணி தான் வச்சுருக்காங்க. இன்றைக்கி ஆடு யாரோ கொடுத்தாங்களாம், அதோட அப்படியே பிரியாணியாக போட்டாங்க. நம்ம லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் இப்போ தான் சகருக்கு இங்கே வந்து சாப்பிட்றோமே பள்ளிவாசலில். சாப்பாடு எதிர்பார்த்தோம், பிரியாணியே போட்டாங்க. பிரெட் அல்வாவும் நல்லா இருக்கு, பரவாயில்ல. காலையில் சாப்பாடு பிரியாணி அது இதுன்னு எல்லாமே நல்லா நெய் சோறு இந்த மாதிரி சும்மா கடமைக்கு போடணும்னு இல்லாமல் நல்லா போடுறாங்க.
கொடுக்குறத பொறுத்து.
ம் அதனால எல்லா நாளும் பிரியாணி எதிர்பார்த்துறாதீங்க. சகர் சாப்பாடை சாப்பிட்டு வரேன்.
आईने जो दिखा ना सके मेरी आंखों में तुम देखना।
மக்களே, சகர் சாப்பாடுக்கு இப்போ தான் எல்லோரும் சாப்பிட வராங்க. நாங்கள் சீக்கிரம் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோன்னே கரெக்டாக இப்போ தான் நாலு இருபத்தி இருபது ஆகுது. நாலு இருபதுக்கு கரெக்டாக எல்லோரும் சாப்பிட வந்துட்டுருக்காங்க. It's tea time. டீயை குடிச்சிட்டு போக வேண்டியதான். நம்ம சுசியா டீ கடைக்கு வந்தாச்சு. உன் டீயா காப்பியா? சிரிச்சுக்கிட்டே இருக்கியே. வீட்டில் வைங்களேன் இந்நேரம் இப்படி இருந்துரும் வந்துடும் ஆளு. இப்போ கொஞ்சம் வெளியே அந்தந்த நடந்தவொடனே லைட்டாக தேறி இருக்கேன். தூக்கம் வருதுன்னு காலையில். அப்படி முரட்டு தூக்கம் இங்கே வருதோ? நைட்டு சீக்கிரம் தூங்கணும், மொபைலை பார்த்துட்டு இருக்குது.
It's attack. மொபைலே பிடுங்கி வச்சுட்டாங்க.
இது எங்க எனக்கு ஹலோ,
டீக்கு ஒரு டீம் போன் அடிக்கி வீட்டில் இருந்து.
என்ன என்ன
ரெண்டு நீ உனக்கு என்ன எடுத்துன்னு ஏன் போண்டா மாதிரி ஆயிருவியோ?
என்ன
ஆல்ரெடி பிரியாணி வேறு அடிச்சிருக்கோம், மட்டன் பிரியாணி வந்து அதுவே தண்ணி தாங்க எடுக்க எடுத்துரும். போண்டா தின்னா கூடாது, தண்ணி தாங்க எடுத்துடக்கூடாதுன்னு ஒரு யோசனையாக இருக்குது. டீயை மட்டும் அடிச்சு போவோம். அதுலேயே நான் பாதி தான் குடிப்பேன்.
तू है मेरी साहिबा।
சரி நீ சொல்கிறியா ஆசைப்பட்டு அதனால் கொஞ்சம் கான் பிச்சுக்கிறேன். ரொம்ப ஆசைப்பட்றேன் நான் போண்டா சாப்பிட்டே ஆகணும் வந்து.
வேண்டாம் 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 வேண்டாங்கிறாங்க.
அதான்
வாங்கி வச்சோம்னா பிச்சு திங்கானுங்க.
கொஞ்சம் காணப்பா, முழுசாக திங்க முடியாது. போண்டா சாப்பிடுங்க தோழர்களே. நம்ம காலையில் எழுந்துச்சி வந்து போண்டா டீ குடிக்கணும், நல்லா தான் இருக்கு.
சூப்பரா இருக்கும்.
ஆனால் எந்திரிக்க மாட்டோமே,
குடிச்சிட்டு போய் தூங்கிடுவோம்.
நல்லா தான் இருக்கு. சரி ரைட்டு, அப்படியே வீட்டுக்கு பார்சல் சொல்லியாச்சா, வாங்கிட்டு அப்படியே போவோம். ம் மக்களே எல்லாம் இப்போ கூட்டம் கூட்டிட்டு நிறைய பேர் தான் வராங்கண்ணே. எல்லாம் வந்து நல்லா சாப்பிட்றாங்க.
இருக்கு, ஆனா இருட்டா இருக்கு.
ஆமாம், இருட்டாக இருக்குது.
ஏன்னா டைம் ஆகாத
காலையில் மணி அஞ்சாக போகுது. நோன்பு வச்சுட்டு அப்படியே போக வேண்டியதான்.
ரொம்ப கொடூரமா இருக்கான். வெளிச்சத்துக்கு வேணாலும் வர மாட்டேங்கான்.
கடிச்சு வச்சிருவேன்.
खुद को ओ मेहरबान, तू ही है मेरा ईद का चांद। तू ही मेरी मन्नत, तू ही मेरी जन्नत, तेरे बिना अब मेरा जीना है गवारा, तेरे सिवा दूजा कोई ना।
மக்களே ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, கடைசியில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? அது என்னன்னா, நம்ம வந்து பள்ளிவாசலில் வந்து இப்போ காலையில் சகருக்கு சாப்பாடும் நோம்பு கஞ்சி கொடுத்துட்ருக்காங்க. நோம்பு கஞ்சிக்கு வந்து ஒரு எட்டாயிரம் ஆகுது, சகர் சாப்பாடுக்கு வந்து பத்தாயிரம் ஆகுது. இப்போ வந்து இதில் வந்து நிறைய பேர் பிரித்து போட்டு தான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களும் இதில் கான்ட்ரிபியூட் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து கீழே வந்து நான் Gpay நம்பரு, ஃபோன்பே, அப்புறம் பேங்க் அக்கௌண்ட்டு எல்லாமே வந்து ஃபஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் பின் பண்ணி வைக்கேன், சரியா? அது மட்டும் இல்லாமல் இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான மதராசை வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ தான் ஸ்டார்டிங்கில் இருக்குது ஒரு ஃப்ளோரு, இன்னொரு ஃப்ளோரும் பார்த்தீங்கன்னா கட்ட போகிறாங்க. அதுக்கும் பார்த்தீங்கன்னா இது தேவைப்படுது. அதுக்கு நீங்கள் டொனேஷன் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். அந்த கீழே அக்கௌண்ட்டு கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அதில் பண்ணுறதை அப்படியே எடுத்து கொடுத்துருவேன். இது யாரோட அக்கௌண்ட்னா நம்ம ஃப்ரெண்டு அகிலன் இருக்கான் பாருங்கள், அவனோட அக்கௌண்ட்டு தான். அவனுக்கு கால் கீழ் பண்ணிடாதீங்க. அவன் வந்து இங்கே கப்பல் இதில் போர்ட்டில் இருக்கிறான், அதனால் அவனுக்கு கால் பண்ணி கொஞ்சம் இது பண்ணிடாதீங்க.
அகிலன் பேர் வரும் Gpay இதுலலாம் அந்த அக்கௌண்ட்டுக்கு பண்ணிடுங்க. அது ஃபுல்லாக எவ்வளோ பேங்க் அக்கௌண்ட் வருதோ அதை ஸ்டேட்மெண்ட் எடுத்துகிட்டு நம்ம வந்து இங்கே தலைவர்கிட்ட கொடுத்துர்லாம். சரியா? நீங்கள் பண்ணுற இருந்தால் உங்கள் விருப்பம், எவ்வளோ நாளும் பண்ணிக்கலாம். நூறுரூவானாலும் சரி, பத்து ரூபானாலும் சரி, ஆயிரம் ரூபானாலும் சரி, ஒரு லட்சம் பத்து லட்சம் சரி, அது உங்கள் விருப்பம். சரியா? உங்களால் ஈண்டதை வந்து நீங்கள் பண்ணுறது பண்ணிக்கலாம். சரி மக்களே, நம்ம இஃப்தாரில் சந்திப்போம். இப்போ போயிட்டு இஃப்தாரில் வரேனே. மக்களே, ஜும்மா தொழுகை, முதல் ஜும்மா தொழுகை நோன்பு வந்து கரெக்டாக இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை நோன்பு பிடிச்சி. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். தலைவர் ட்ரெஸ்ஸை பற்றி இல்லை, இறங்கு.
அந்த முட்டை ட்ரெஸ்ஸு போட.
இன்னைக்கு நோன்பு திறக்கிறோம் பள்ளிவாசலா? ஆ ஆமாம், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு ஃபுல்லாக பள்ளிவாசல்லே உடச்சிட வேண்டியதான்.
ஆமாம், இன்னைக்கு ஃபுல்லு வெள்ளிக்கிழமைனால.
காலையிலையும் பள்ளிவாசலுக்கு போய் சாப்பிட்டு சகர வச்சோம்ல, இப்போ வந்து மதியம் போயிட்டு வந்தாச்சு. சாயங்காலமும் போனோம்னா முடிஞ்சிடும். சரி மக்களே, வாங்க சாயங்காலம் சந்திப்போம் பள்ளிவாசலில்.
பாய், இங்கே பாருங்க பாய். ம், ஓகே பாய்.
சொன்ன மாதிரியே வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம நோன்பு திறக்கிற டைம் ஆகிட்டு மக்களே. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருக்கானா. நம்ம பள்ளிவாசலுக்கு வந்துட்டோம். உள்ளே போயிட்டு இதெல்லாம் எடுத்துட்டு அப்படியே நோன்பு திறக்கலாம். நோன்பு திறக்கிறதுக்கு என்னெல்லாம் வைக்காங்கன்னு தெரில. கஞ்சி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கறி கஞ்சி போடுறாங்களா இல்லையான்னு தெரில. பார்ப்போம் கறி கஞ்சி போடுறாங்களா. ஸ்பெஷல் நாள்லாம் கறி கஞ்சி கிடைக்கும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை முதல் வெள்ளி, ஃபர்ஸ்ட் வெள்ளி வேற, கறி கஞ்சி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நோன்பு திறக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோன்பு கஞ்சி, கறி கஞ்சி தான் போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து பப்ஸு, இது வந்து ஜூஸு, அப்புறம் வந்து இதுக்கு வந்து பேரிச்சம்பழமும் துவையலும் தொட்டுக்கிற கஞ்சிக்கு தொட்டுக்க துவையல். வடை கொடுத்துருந்தா இன்னும் உள்ளே பிச்சு போட்டிருந்துருக்கலாம்.
இது இப்படிதான் இருக்கு. நான் எங்கேயும் இருக்கும்னு நினச்சோன்னே.
இது என்னத்தை ஊற்றி குடிக்க வேண்டியதான், அள்ளி சாப்பிடு. வடை இருந்தால் பிச்சு போட முடியாது, இது பண்ணிட்டு கையில் வச்சு கடிச்சிக்க வேண்டியதான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நோன்பு திறக்கும் நேரம் நெருங்கிவிட்டதால் எல்லோரும் துஆவை கூடி நோன்பை திறக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம லக சும்து வபிக ஆமன்து வஅலைக தவக்கல்து வஅலா ரிஸ்கிக அஃப்தர்து ஃபதகப்பல் மின்னி. யா அல்லாஹ், உனக்காக நோன்பிருந்தோம், உன்னையே ஈமான் கொண்டோம், உன் மீதே முழு நம்பிக்கை வைத்தோம், உன்னுடைய ரிஸ்கை கொண்டே நோன்பை திறக்கின்றோம், எங்கள் நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
இதான் ஃபஸ்ட் நோம்பு நம்ம பள்ளிவாசலில் திறக்கோம் இந்த வருஷம். ஆனால் ஃபஸ்ட்டு துவையலோட டேஸ்ட்டு வாய்க்கிறது பேர்த்தமிழ் அதில் போட்டோன்னே துவையலோட டேஸ்ட் போகும். பாதாம் பழம், பாதாம் பால் தான். கறி கஞ்சி, கறி இந்த மாதிரி கோப்பையில தான் குடிக்கணும் தெரியுமா, அது நல்லாயிருக்கும். வீட்டில் டம்ளரில் ஊற்றி குடிக்கணும். கறி கஞ்சிக்கு துவையல் அருமையாக இருக்கும். கறி பீஸ் வருது, கடிபாடு.
உனக்கு வந்து தெரியும்.
ம் கறி பீஸ் ஒவ்வொரு மடக்குக்கும் கடிபடுது. பேசினா எல்லாம் சிந்திரும் போல பப்ஸ் கடிச்சிட்டு. சரி மக்களே, நல்லபடியாக நோன்பு திறந்தாச்சு. இனி தொழுதுட்டு அப்படியே வீடு போகணே.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. السلام عليكم ورحمة الله. وعلى سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم إنا أمسينا بك أصبحنا بك نحيا بك فضلك. اللهم أجرنا من النار.
اللهم أجرنا من النار، اللهم أجرنا من النار الصالحين وأدخلنا الجنة رب العالمين.
மக்களே, நோன்பு கஞ்சிக்கு சாப்பாடுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மதராஸுக்கு டொனேஷனுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதை மறந்துடாதீங்க. டொனேட் பண்ணுறவங்க க ஃபஸ்ட் கமெண்டில் நம்பர் இருக்கும் சரியா? நம்பரு, பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபஸ்ட் கமெண்ட் டிஸ்கிரிப்ஷன் ரெண்டுலேயும் இருக்கும். போதுமான அமௌண்ட்டு பிரிஞ்சிட்டுனா அது ரெண்டுலேயும் ரிமூவ் பண்ணிடுவேன், வீடியோவில் ஷோ ஆகாது. அதனால தான் கமெண்டில் கொடுத்து வச்சுருக்கேன், வீடியோவில் காட்டாமல் ஃபஸ்ட் கமெண்டில் பார்த்துக்கோங்க. பாய், வாங்க வீட்டுக்கு போவோம். மக்களே, வீட்டுக்கு வந்தோன்னா நொங்கு பால் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நொங்கு வாங்கி அதை பாலில் கடல் பாசி வச்சா,
கடல் பாசி கடல் பாசி
கடல் பாசி எதையும் சேர்த்து உள்ளுக்குள்ளே போட்டீங்களா? ஆ,
கடல் பாசி தனியா பண்ணணும் சொல்லுது.
பாசியே திண்டுட்டீங்க, அதை தெளிவாக சொல்லு.
ஆமா, தானே இருக்கு.
கடல் பாசி தனியாக பண்ண.
வேண்டாம்.
நான் அன்னைக்கு அதில் அந்த பாலில் போட்டாங்கல்ல கடல் பாசி செஞ்சு, அதேமாரி நீ சொன்னது இருந்துச்சு. அப்போ சம்மந்தெல்லாம் பேசக்கூடாது,
கடல் பாசி பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லுது.
அது தேவையில்லை. என் கையில் நொங்கு பால் தானே இருக்கு.
உங்கள்கிட்ட மனுஷி சொல்லாது கொடுங்க.
மனுஷியா நீங்கள் சொல்லவே இல்லை. நான் வேற என்ன நினச்சேன், இப்போதான் தெரியுது. நல்ல வேளை சொன்னீங்களே இப்போ. அது மக்களே, நொங்கு பால் நல்லா இருக்கு. அன்னைக்கு இளநீரோட நொங்கு பால் அருமை. அவ்வளோதான். தேங்காய் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து தம்மடை ரெடி பண்ணுறதுக்கு. தம்மடை ரெடியாகி பள்ளிவாசலில் கொடுக்க போகிறாங்க. ஆனால் இவங்க கொடுக்கல, மச்சி கொடுக்கல.
நாங்க தான் கொடுக்கோம், நாங்க தான் கொடுக்கோம்.
மச்சியோட வாப்பா வாங்கி கொடு.
நீங்க வாப்பா கொடுத்தா என்ன, நான் கொடுத்தா என்ன?
வாப்பாக்கு சும்மா கொடுங்க, பிஸ்னஸில் இப்படி பார்க்கக்கூடாதா?
பிசினஸ்ல அப்படி பார்க்க கூடாது.
மச்சியோட வாப்பா வாங்கி கொடுக்காங்க, இவங்க கொடுக்கல. சரி மக்களே, டாடா பாய். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தால் மறக்காம வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, டாடா. டெய்லி வந்து லாக் வரும், அதனால் டெய்லி வந்து பன்னெண்டு மணிக்கு வரும். பன்னெண்டு மணிக்கு நம்ம நேசமணி லாக்ஸ்க்குள்ளே வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துருங்க. நோட்டிஃபிகேஷன் வராட்டியும் நிறைய பேர் போக முடியுது, நீங்களே வந்து பார்த்துருங்க. சரியா?